அருமையான வாழ்க்கை தத்துவங்கள். பெற்றோர்களை நோகடிக்காதே. நாளை உன் பிள்ளையும் உனக்கு அதைதான் செய்யும். பணம் பணம் என்று அதன் பின்னால் செல்லாதே. வாழ்க்கை போய்விடும். வாழ்க்கையையும் ரசித்துக் கொண்டே போ. நேர்மையாக இருந்து என்ன சாதித்தோம் என்று நினைக்காதே. நேர்மையாக இருப்பதே ஒரு சாதனைதான். நேர்மையாக இருப்பவர்களுக்கு சோதனை வருவது தெரிந்ததே. அதற்காக நேர்மையை கைவிட்டு விடாதே. அந்த நேர்மையே உன்னை காப்பாற்றும். வாழ்வில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படாதே. சந்தோஷம் குறைவதற்கும் பிரிவினைக்கும் இதுவே முதல் காரணம். உன் அம்மாவிற்காக ஒருபோதும் மனைவியை விட்டுக் கொடுக்காதே. அவள் உனக்காக அப்பா அம்மாவையே விட்டு வந்தவள். ஒருவன் துரோகி என்று தெரிந்துவிட்டால் அவனை விட்டு விலகியே இரு. எல்லோரிடமும் நட்பாயிரு. நமக்கும் நாலு பேர் தேவை. நீ கோவிலுக்கு சென்றுதான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதில்லை. யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தாலே நீ கோவில் சென்றதற்கு சமம்.
Download ShareChat.